பாருங்கள், காரம் போட்டால் ரொம்ப பிடிக்காது, அதனால் poriyal பண்ணுறேன். கடுகு போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டிருக்கேன். 2 உளுத்தம் பருப்பு, எல்லாம் வறுபட்டதும் இந்த பாருங்கள். வெங்காயம் வந்து நம்ம கையால் அடிக்கணும் இல்லை, இந்த மாதிரி மிஷின் வச்சு இதோ இதில் போட்டு இப்படியே சுற்றணுன்னா அப்படி வெங்காயத்தை இது மேலே அரிஞ்சு போட்டு இப்படியே சுற்றணும். சுற்றினோன்னா அரைப்பட்டு போடும். நல்லா யாருக்கும் கண்ணெறியாத கொள்ளா இருக்கும். இந்த பாருங்கள், அரிஞ்ச வெங்காயம் அப்படியே தூளாக அரிஞ்சிருக்கு பாருங்கள். பச்சை மிளகாயும் வெங்காயம் இந்த இதில் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த பாருங்கள், நல்லா வதக்கியிருக்கேன். சிம்னியை ஆன் பண்ணி விட்றேன். சிம்னியை ஆன் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை நிறைய சேர்க்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அடுத்தது இந்த காலிஃப்ளவரை போடுறேன் பாருங்க. காலிஃப்ளவரை இந்த வதக்கியாச்சு. காலிஃப்ளவரை நல்லா உப்பு போட்டு வெந்நீரில் போட்டு வச்சுட்டு இதை பாருங்கள், அரிஞ்சு தூளாக அரிஞ்சு வாஷ் பண்ணினதை எடுத்து போடுறேன். சூப்பராக இருக்கும் இந்த poriyal. இது வேக போட வேண்டியில்லை, வெந்நீரில் போட்டதுனால வெந்திருக்கும். லேசாக இதில் போட்டு இதுக்கு தகுந்த உப்பு, சால்ட்டு. இந்த பாருங்கள், நேரமாக நல்லா இருக்கும். இன்னும் தேங்காய் போடணும், பருப்பு போட்டோன்னு வச்சுங்க, அவ்வளோ ஜோராக இருக்கும். பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்ற டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். வத்த குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சும்மாவே ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு cauliflower poriyal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து போச்சு. பாருங்கள், தேங்காய் போடணும். அதில் தேங்காய் பூவை போட்டு இந்த பாருங்கள், செத்த நாடி, ரொம்ப நாடி இருக்கக்கூடாது, ஒரு 2-3 நிமிஷத்துக்கு, 2 நிமிஷம்தான். இந்த பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாங்க, ஒரு பவுலில் வச்சு ஸ்பூனை போட்டு.